புதிய திராவிட கழகத்தின் வெல்லட்டும் சமூக நீதி ஆறாவது மாநில மாநாடு இங்கே சீரும் சிறப்புமாக வேட்டுவ கவுண்டர் இனத்தின் செல்லப்பிள்ளை எங்களின் அன்புக்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் திரு ks rajgounder அவர்கள் தலைமையிலே மிக பிரமாண்டமாக இங்கே கூடியுள்ளவர்கள் இந்த மாநாட்டிலே வேட்டுவ கவுண்டர் சமுதாயம் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த சமுதாயம் கலந்து கொள்ள வேண்டும். நாடார், போயர், செட்டியார், ரெட்டியார், குறவர் என அனைத்து மக்களும் கலந்து கொண்டு இந்த மாநாடு சமூக நீதி மாநாடாக இருக்க வேண்டும் என்று எங்களை எல்லாம் இங்கே வரவழைத்து கௌரவப்படுத்தி ஒட்டுமொத்த கொங்கு மண்டலத்திலுள்ள அனைத்து சமுதாயத்தினருக்கும் அனைத்து சாதியினருக்கும் அரசியல் அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்று ஒரு தமிழகமே திரும்பி பார்க்கும் ஒரு விழாவை எடுத்துள்ளார் என்றால் பாசத்திற்குரிய ks rajgounder அவர்களுக்கு இந்த நேரத்தில் நாடார் மக்கள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மாண்பு இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்து மேலும் மெருகேற்றும் வகையில் மகுடமாக தமிழின காவலர் திரு தாணைய தலைவர் கலைஞர் அவர்களின் பேரன், தமிழகத்தின் துணை முதல்வர், இளைஞர்களின் எழுச்சி நாயகன் திரு உதயநிதி அண்ணன் அவர்களை எங்களது நாடார் மக்கள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். மேலும் முதல்வர் அவர்களுக்கு எங்கள் ஒட்டுமொத்த கோரிக்கையாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அனைத்து சாதியினருக்கும் அரசியல் அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்று பல ஆண்டு காலமாக இங்கே பல்வேறு அரசியல் கட்சி அமைப்பு தலைவர்கள், ஜாதி தலைவர்கள் போராடி வருகிறார்கள். இதை மாண்புமிகு முதல்வர்கள் கவனத்தில் எடுத்துக்கொண்டு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு இந்த கொங்கு மண்டலத்தில் அனைத்து சாதியினருக்கும் உரிய அங்கீகாரம் வழங்கி வேட்டுவர், நாடார், பறையர், பள்ளர், குறவர், முதலியார், ரெட்டியார் அத்தனை சமுதாயத்திற்கும் உரிய அங்கீகாரம் கொடுத்து இந்த கொங்கு மண்டலத்தில் வேட்பாளரை நிறுத்துமாறு எங்களது நாடார் சமுதாயத்தின் சார்பாகவும் கோரிக்கை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல ஒரு மாநாடு நடத்துவது என்பது அவ்வளவு சாதாரணமான விஷயம் அல்ல.
இங்கே லட்சக்கணக்கான மக்களை வரவழைத்து இவ்வளவு பெரிய விழா ஒரு ஐம்பது ஆண்டு கால அரசியல் கட்சிக்கு நிகராக ஒரு விழா எடுப்பதென்றால் நிச்சயமாக புதிய திராவிட கழகத்தினுடைய அத்துணை மாநில மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகளுக்கும் அவருடைய பணி அளப்பரியா பணி. இந்த நேரத்தில் அவர்களுக்கும் எங்களது நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். வேற்று கவுண்டர் இன மக்கள் நம்முடைய கே எஸ் rajgounder அவர்களுக்கு அவரது தலைமையிலே அணிவகுத்து வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அவரை ஒரு சட்டமன்ற உறுப்பினராகவும் ஏன் அமைச்சராகவும் உருவாக்க வேண்டும் என்றால் நீங்கள்லாம் ஒரு தலைமையின் கீழ் ஒரு குடையின் கீழ் அணிவகுத்து வந்து அவருக்கு பக்கபலமாக இருந்து அவரது கரங்களை வலுப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இது வந்து நம்முடைய வேற்று கவுண்டர் சமுதாயம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சமுதாயமும் அவருடைய சமுதாய இன காவலர்களுக்கு நீங்கள்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும்.
கழகம் வந்து கொடியேற்றுறாரு. raj gounder வந்து கொடியேற்றுறாரு கழக.
எவ்வளவோ போராட்டங்கள், எவ்வளவோ சோதனைகள் அத்தனையும் தாண்டி இன்று இந்த விழா நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அவருடைய அவருடைய அளப்பரியா பணிக்கு நீங்கள்லாம் உண்மையில் விசுவாசமாக இருக்க வேண்டும். ஒட்டுமொத்த சாதியினரும் இன்னைக்கு ஜாதி இல்லைன்னு சொல்லுவாங்க, ஆனால் ஜாதி பார்த்து தான் எல்லாமே இருக்கு. அது தயவு செய்து மறந்துடாதீங்க. அதனால நீங்கள்லாம் வந்து கடைசி வரை இறுதி வரை இருந்து இந்த விழா முடியும் வரை அனைவரும் ஒத்துழைப்பு நல்குமாறு கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு இங்கே எனக்கு வரவேற்பு வழங்கிய புதிய திராவிட கழகத்தினுடைய தலைவர் திரு கே எஸ் rajgounder அவர்களுக்கும் நமது மாவட்ட நிர்வாகிகளுக்கும் என்னுடன் வருகை புரிந்த நாடார் மக்கள் முன்னேற்ற சங்கத்தின் அத்துணை நிர்வாகிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. புதிய திராவிட கழகம் நடத்தும் வெல்லட்டும் சமூக நீதி ஆறாவது மாநில மாநாட்டின் கொடியேற்ற நிகழ்வை திரு கே எஸ் raj gounder அவர்கள் தற்போது கொடியினை
அம்மா.